General Tamil quick revision ஒவ்வொரு டாபிக் வைஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் 2014லேருந்து அட் ப்ரெசன்ட் 2024 வரைக்கும் நடந்த எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ஆ இலக்கியமில் 7வது சீரியல் நம்பரில் இருக்கக்கூடிய சிற்றிலக்கியங்கள், அதாவது திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடுதூது, நந்தி கலம்பகம், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், ராஜராஜ சோழன் உலா தொடர்பான செய்திகள், இந்த பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 2014லேருந்து 2024, அதாவது 10 வருஷத்து கொஸ்டின் வந்து உங்களுக்கு நம்ம ஒரு குயிக் ரிவிஷனாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுதான் சிற்றிலக்கியங்கள் 2014லேருந்து 2024. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கம்ப்ளீட்டாக முடித்தவங்களுக்கும் இப்போ தான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க ரெண்டு பேருக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க ஒவ்வொரு டாப்பிக்ல இருந்தும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக வந்து பார்த்துருவோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது எந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், அஷ்டபிரபந்தம் கீழ்கண்டவற்றுள் எதனை குறிக்கும்? இந்த அஷ்ட பிரபந்தம் அப்படிங்கிற இந்த சொல் கீழ்கண்டவற்றுள் எதனை குறிக்கும்? ஸோ ஆப்ஷன் ஏ 8 சிற்றிலக்கியங்கள், ஆப்ஷன் பி 8 பெருங்காப்பியங்கள், ஆப்ஷன் சி 6 நூல்கள், ஆப்ஷன் டி 9 உரைகள். ஸோ இதுக்கான ஆன்சர் 8 சிற்றிலக்கியங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென் தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? Option A Ottakoothar, option B Paranar, option C Kumaraguruparar, option D Pisiranthaiyar. So இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒட்டக்கூத்தர். நம்ம இதில் பார்க்கறது எல்லாமே வந்து முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸும் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் 10 வருஷத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 20 நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். நிரப்புக, அதாவது டேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சதகம். ஸோ இதில் சதகம், சதம், சதம் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? 100 வந்து குறிக்கும். ஓகேங்களா? இப்போ சதகம் அப்படிங்கிறது 100 தான். Option B is the right answer, 100. அதுக்கு அடுத்தது பாருங்க, 1000 யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம். 1000 யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எது? இதுக்கான ஆன்சர் பரணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உலாமடல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? உலாமடல் என்னும் நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் பி செயங்கொண்டார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கலிங்கத்து பரணி பாடப்படும் பாவகை. ஆப்ஷன் ஏ சிந்து விருத்தம், ஆப்ஷன் பி கட்டளை கலித்துறை, ஆப்ஷன் சி ஆசிரிய விருத்தம், ஆப்ஷன் டி கலித்தாலிசை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கலித்தாலிசை. ஸோ இந்த இடத்துல களி, இந்த இடத்துல களி அப்படின்னு வருது. இதை வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கலிங்கத்து பரணி பாடப்படும் பாவகை கலித்தாலிசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனற்றுள் சிற்றிலக்கிய வகை நூல் எது? பின்வருவனற்றுள் சிற்றிலக்கிய வகை நூல் எது? Option A Naladiyar, option B Kalingathu Parani, option C Pazhamozhi 400, option D Inna 40. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B Kalingathu Parani. Next question பாருங்க, சயங்கொண்டாரின் சமகால புலவர் யார்? சயங்கொண்டாரின் சமகால புலவர் Ottakoothar. Option C Ottakoothar. Option A Kambar, option B Nakkeerar, option C Ottakoothar, option D Pillai Perumal Iyengar. So option C is the right answer, Ottakoothar. Next question பாருங்க, எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஸ் என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அதிக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல ரிப்பீட்டடாக வந்த கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. டபுள் இம்பார்ட்டன்ட் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது டேஸ் என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A Kalingathu Parani. Next question, நாயின் வாயினீர் தன்னை நீரணா நல்வி நாவினால் நக்கி விக்குமே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். So option C Kalingathu Parani. Next question பாருங்க, கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாளிசைகள் எண்ணிக்கை யாது? இந்த மாதிரி எண்ணிக்கை வந்து கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாளிசைகள் எண்ணிக்கை யாது? ஸோ அதுக்கான answer option C is right answer, 599. Next question பாருங்க, கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன் யார்? கலிங்கத்து பரணியின் பாட்டுடை தலைவன் option A Seyangkondar, option B மூன்றாம் நந்திவர்மன், ஆப்ஷன் சி முதற் Kulothunga Cholan, option D Thondaiman. So இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி முதற் குலோத்துங்க சோழன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் சிறப்பு குறித்து பாடப்பட்ட நூல் எது? தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் சிறப்பு பற்றி குறித்து பாடப்பட்ட நூல் எது? Option A Mummani Kovai, option C Muthollayiram, option C Moovar Urai, option D Kalingathu Parani. So இதில் எப்படி குழப்பற மாதிரி வந்து ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து படிக்காதவங்க இதை வந்து பார்க்கும்போது, ஸோ இதை பற்றி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை பற்றி படிக்கவே இல்லை சுத்தமாக அப்படிங்கிறவங்க பார்க்கும்போது மூவேந்தர்னு இருக்குது. இப்போ மும்மணி கோவை, முத்தொள்ளாயிரம், மூவர் உரை அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே 3 3 3ன்னு வர்றது மாதிரி நமக்கு குழப்பற மாதிரி இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ Option B is the right answer, Muthollayiram. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. டேஸ் மன்னன் யானை கட்சை மாந்தரஞ்சாவார். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சேர மன்னன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கவரி வீசிய சேர மன்னன். Option A Cheran Kanaikal Irumporai, option B Peruncheralathan, option C Cheraman Peruncheral Irumporai, option D Adugopattu Cheralathan. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, Cheraman Peruncheral Irumporai. அதுக்கு அடுத்தது, தரை முடித்து சொல்லாய் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்தெடு. ஸோ அதுக்கான ஆப்ஷன் பாருங்க. முதலாம் Kulothungan, option B Rajarajan, option C Karikalan, option D Paranthakan. So option C is the right answer, Karikalan. Next question, வையகமெல்லா மெமதென்றெழுதுமே மொய்யில்லை வேல்மாறன் களிறு இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இதுக்கான ஆன்சர் முத்தொள்ளாயிரம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தொண்டை நாடு டேஸ் உடைத்து, வேலமுடைத்து, முத்துடைத்து, சான்றோர் உடைத்து, சோறுடைத்து. So option C is the right answer, சான்றோர் உடைத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நச்சிலை வேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சேரநாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரபந்தம் என்பதன் பொருள். பிரபந்தம் என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ நன்கு கட்டப்பட்டது, நன்கு எழுதப்பட்டது. ஆப்ஷன் சி வந்து நன்கு பின்னப்பட்டது, நன்கு செதுக்கப்பட்டது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நன்கு கட்டப்பட்டது. இது ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Madurai Chokkanathar. Option C is the right answer. Next question, வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ குறவஞ்சி, ஆப்ஷன் பி தூது, ஆப்ஷன் சி கலம்பகம், ஆப்ஷன் டி பல்லு. வாயில் இலக்கியம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா தூது. தூது யாரையும் தூது விடுறோம். தூதுனா நமக்காக நம்மளோட இன்ஃபர்மேஷனை ஏதாவது நம்ம சொல்கிற அந்த செய்தியை இன்னொருத்தவங்கள்ட்ட போய் சொல்கிறது. ஓகேங்களா? இதுதான் வந்து தூதுன்னு நம்ம சொல்கிறது. தூது யார்கிட்ட எப்படி சொல்லி அனுப்புவோம்? வாயில சொல்லி தான் அனுப்புவோம். ஓகேங்களா? ஸோ தூது அப்படிங்கிறது நம்ம மனசில் நினச்சதை ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போய் சொல்ல மாட்டாங்க. நம்ம மனசில் நினச்சதை நம்ம வாயால் சொன்னாதான் அந்த தூது போகிறவங்க அந்த தூதை எடுத்துகிட்டு போவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வாயில தான் தூது சொல்லணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது தூது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கலம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று.
அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 96. 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா தொடரை குறிப்பிடுக. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ என்ன கொடுத்துருக்காங்க? உலா, 5 வகை பருவம், கலம்பகம், 18 உறுப்புகள். ஆப்ஷன் சி வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை தமிழ். ஓகேங்களா? பிள்ளை தமிழ் 10 பருவங்கள். டி வந்து பார்த்தீங்கன்னா பரணி 509 தாளிசைகளை கொண்டது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A is a right answer. இதுதான் வந்து பொருந்தாத தொடர். உலா 5 வகை பருவம் அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மூன்றாம் நந்திவர்மன் எந்த நூலின் பாட்டுடை தலைவன்? மூன்றாம் நந்திவர்மன் எந்த நூலின் பாட்டுடை தலைவன்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கலம்பகம். ஓகேங்களா? கலம்பகம் நூலின் பாட்டுடை தலைவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மதியிலி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D Nandi Kalambagam. Next question பாருங்க, நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? ஸோ இதுக்கான answer option B is the right answer, மூன்றாம் நந்திவர்மன். மூன்றாம் நந்திவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நந்தி கலம்பக நூலின் ஆசிரியர் யார்? நந்தி கலம்பக நூலின் ஆசிரியர் Kanimedhaviyar, option B Jayamkondar, option C மூன்றாம் நந்திவர்மன், ஆப்ஷன் டி அறியப்படவில்லை, பெயர் யார் அப்படிங்கிறது தெரியல. So option D is the right answer. Next question பாருங்க, தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகத்தை இயற்றியவர் நந்திவர்மன். ஸோ இதுல தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். ஸோ இந்த கூற்று ஒன்று வந்து சரி. ஓகேங்களா? இந்த கூற்று ஒன்று அப்படிங்கிறது சரி. நந்தி கலம்பக நூலின் ஆசிரியர் தான் நமக்கு யாருன்னு தெரியலையே, அப்ப இந்த கூற்று வந்து தவறு. அப்ப கூற்று ஒன்று மட்டும் சரி. Option B is the right answer. Next question பாருங்க, நிதிதரு கவிகையும் நிலமகள் உரிமையும் இவையிவையுடை நந்தி இத்தொடரில் நந்தி என்ற சொல் குறிப்பிடும் சான்றோர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பாருங்க, option C Nandivarman. Next question பாருங்க, கலம்பக உறுப்புகள். கலம்பக உறுப்புகள் மொத்தம் எத்தனை? 18. ஓகேங்களா? So option C is the right answer. கலம்பக உறுப்புகள் 18. இந்த உறுப்புகள் அப்படிங்கிற இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்தது பாருங்க, கலம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று, 96 சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின், 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிவ என்ற தொல்காப்பிய நூற்பாவுக்கேற்றதொரு இலக்கிய வடிவம். இதுக்கான answer option B is the right answer, உலா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முக்கூடற் பள்ளு எந்த மாவட்டத்தின் பேச்சு வழக்கை கொண்டுள்ளது? ஸோ இதுக்கான answer option D is the right answer, Tirunelveli. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க. முக்கூடற் பள்ளு கற்பதன் பயன் உழவு தொழில், மீள் வகைகள், மீன் வகைகள், விதைகளின் பெயர்கள். உழவு தொழில், மீன் வகைகள், விதைகளின் பெயர்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் அதான் ரைட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆப்ஷன் பி வந்து மீன் வகைகள். ஓகேங்களா? இதில் வந்து டைப்பிங் மிஸ்டேக் இருக்குது, மீள் வகைன்னு இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் எது? அம்மானை, ஊசல், சிறுதேர், கலங்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிறுதேர். Option C is the right answer. இந்த பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள், ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள், பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? இந்த பிள்ளை தமிழுக்குரிய பருவங்கள் எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து கட்டாயம் கொஸ்டின்ஸ் வந்து வரும். தத்தும் பாய்வுணல் முத்தம் அடைக்கும் சாலை வாய்க்கல்லல் ஆலை உடைக்கும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, Mukkudar Pallu. Next question, Mukkudar Pallu இலக்கியத்தை நாடக வடிவில் இயற்றியவர் யார்? ஸோ கொஸ்டின் நல்லா கவனிச்சுக்கணும். முக்கூடற் பள்ளு இலக்கியத்தை நாடக வடிவில் இயற்றியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கல்லாயினா புலவர், ஆப்ஷன் பி எல்லாயினா புலவர், ஆப்ஷன் சி கண்ணாயினா புலவர், ஆப்ஷன் டி என்னாயினா புலவர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, Ennayina Pulavar. Next question பாருங்க. முக்கூடற் பள்ளு நூலின் ஆசிரியர் யார்? முக்கூடற் பல்லோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஓகேங்களா? So option D is the right answer. பெயர் தெரியவில்லை, பெயர் அறியவில்லை. ஸோ இது கொடுத்தாலும் வந்து அது கரெக்டாக தான் இருக்கும். பெயர் தெரியவில்லை, யார் அப்படிங்கிறது தெரியல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொருந்தாத இணையினை கண்டறிக. பொருந்தாத இணை ராஜராஜ சோழனுலா ஒட்டக்கூத்தர், திருவேங்கடதந்தாதி, பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஸோ அந்த நூலோட ஆசிரியர் பேரும் கொடுத்துருக்காங்க. மதுரை கலம்பகம் குமரகுருபர், முக்கூடற் பள்ளு நாத குத்தனார். ஓகேங்களா? முக்கூடற் பல்லோட நூலோட ஆசிரியர் யாரு அப்படிங்கிறது தெரியல. நாத குத்தனார் அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து பொருந்தாத இணை. Option D is the right answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சைவ வைணவத்தை இணைப்பதற்காக எழுதப்பட்ட நூல். சைவத்தையும் வைணவத்தையும் இணைப்பதற்காக எழுதப்பட்ட நூல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா Mukkudar Pallu. So option C is the right answer. Next question, உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு. உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பள்ளுப்பாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உழவர் உளத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Pallu. Next question, Thiruvenkata Thanthadi என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருவேங்கட தந்தாதி என்ற நூலின் ஆசிரியர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, Pillai Perumal Iyengar. Next question, Thiruvenkata Thanthadi என்னும் நூலின் ஆசிரியர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது 1 இயர் வந்து கேட்டிருக்காங்க, இது ஒரு வருஷம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின், அதனால தான் ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து 2016 கொஸ்டின், இது வந்து 2017 கொஸ்டின். திருவேங்கட தந்தாதி என்னும் நூலின் ஆசிரியர். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா 2014லேருந்து, ஓகேங்களா, 2014லேருந்து 2024 அட் ப்ரெசன்ட் நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் கேட்டால் சிற்றிலக்கியங்கள் எல்லாமே வந்து சிற்றிலக்கியங்களோட கொஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சு. உங்களோட ப்ரிப்ரேஷனுக்கு இந்த குயிக் REVISION அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்க சிற்றிலக்கியங்கள்லேருந்து எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா, திருவேங்கடத்தந்தாதி நூலின் ஆசிரியர் அப்படிங்கிறது இந்த ஒரு கேள்வியை வச்சு சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிறது சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். ஸோ அதோட ஆசிரியர் எல்லாம் என்ன, யார் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நூலோட ஆசிரியர், அதுக்கப்புறம் வந்து அதில் எத்தனை உறுப்புகள் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பாட்டோட அந்த மீனிங் என்ன, இப்போ உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து புக் பேக்லேயே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்தந்த சிற்றிலக்கியங்கள் பாடலுக்கான ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய புக் பேக் இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ ஓவராலாக சிற்றிலக்கியங்கள் அப்படிங்கிறது எடுத்து பார்க்கும்போது new book plus old book எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு கொஷினும் மிஸ் ஆகிடவே ஆகிடாது. எந்த மாதிரி கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான். இதுக்கு ரிலேட்டடான கொஷின்ஸாக வந்து பார்க்கணும். இதுக்கு ரிலேட்டடான கொஷின்ஸ் எப்படி பார்க்குறது அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னது தான். இப்போ ஒரு நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க, ஒரு நூலை கொடுத்து எத்தனை உருவுகள் இருக்குன்னு கேட்குறாங்க, ஒரு பாடலை வந்து கொடுத்து அந்த சிற்றிலக்கியத்தை கொடுத்து ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாவகை அப்படிங்கிறது கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கு ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் வந்து வரும். இந்த பொருந்தாத இணை அப்படிங்கிறதுல கேட்பாங்க, அப்படிங்கிறது விடைக்கேற்ற வினாவை அமைத்து எழுதுக அப்படிங்கிறது மாதிரி கேட்பாங்க. எந்த மாதிரி வேணாலும் கொஸ்டின்ஸ் வந்து வரும். கொஸ்டின் அப்படிங்கிறது புக்கில் இருந்து மட்டும்தான் வரும். ஸோ அப்போ அதை நல்லா தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. Old book plus new book. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு எந்த டாப்பிக்லேருந்து இந்த மாதிரி 10 வருஷத்து கொஷின் பேப்பரோட கலெக்ஷன் வேணும் அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.